எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக் ஆதித்யா. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து பசுமை வழி அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம விவசாயத்தை பற்றி நிறைய ஆர்டிகல்லாம் படிச்சிருக்கேன். ஆனால் விவசாயம் பண்ணலை. நான் ரெண்டாயிரத்து வரைக்கும் நான் விவசாயமே பண்ணலை. எங்கள் அப்பா பண்ணிட்டு இருந்தார். நான் படிச்சுட்டு எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் விவசாயம் பண்ண ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது வந்து பார்க்கும்போது நான் ரசாயன விவசாயம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நான் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட். அதனால் வந்து ஒவ்வொன்றும் விதை நெல்லேருந்து அறுவடை வரைக்கும் எழுதி வச்சு அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். அப்படி செய்யும் போது வந்து ஒரு வருஷம் பண்ணும்போது, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பண்ணும்போது, ரெண்டாயிரத்தி இருபது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உர செலவு அதிகமாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரம் வந்து அந்த டைமுக்கும் இந்த டைமுக்கும் வித்தியாசம் வருது. அப்படின்னும் போது அதெல்லாம் பார்க்கும்போது அப்புறமேட்டு நம்ம நம்மாழ்வார் பற்றி நிறைய பா அப்போ யூடியூப்பை வந்து நிறைய பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ பார்க்கும்போது தான் வந்து எனக்கு ஒரு ஒரு மாற்றம் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் ஐயா பூச்சி செல்வம் ஐயா வந்து வீடியோ நிறைய, அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கேன், இவங்க வீடியோலாம் நான் பார்க்க ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது பார்ப்பேன். அதாவது வந்து நம்ம தேடலில் நிறைய இருந்தது. ஒரு நாலு வருஷம் நிறைய தேடல். யூடியூப் சேனலில் பார்க்குறதுனா முக்கியமாக வந்து நிறைய அந்த தேடல் தான். அதுக்கப்புறம் தேடிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு ஆர்கனைஸ் எங்கெங்கே பண்ணுறாங்கன்றது நிறைய கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், கலசப்பாக்கம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை தான் சொன்னார். கலசப்பாக்கம் வந்து நான் வந்து ரெண்டு மணி நேரம் தேடுறேன், யாரை கேட்டாலும் சரியா பதில் சொல்லலை. காலைல ஏழு மணிக்கே வந்துட்டேன், ஒம்பது மணி வரைக்கும் தேடுறேன். அதாவது தேடுற ஆளுங்களாம் தெரி தெரியாத ஆளுங்களா இருக்காங்க. அப்புறம் தேடிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், ஓ இங்கே இருக்கு ஏரிக்கரையில் இருக்கு அப்படின்னார். அப்புறம் ஏரிக்கரைக்கு போகும்போது தான் அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐயா வந்து இந்த ரெண்டு ஐயா தான் இருந்தாங்க. அப்போ இதான் எனக்கு அதுக்கு அன்னைக்குலேருந்து இன்னைக்கு இது ரெண்டு வருஷமா வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே அதை எடுத்து போட்டு அடுத்த கட்டத்துக்கு நான் இயற்கை விவசாயத்தை மாறினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வானகத்தில் வந்து ஒன் மந்த்து ட்ரைனிங் போயிட்டு வந்தேன். ஏன்னா வந்து நம்மாழ்வார் வந்து வந்து அவர் காலகட்டத்தில் அவர் உயிரோட இருக்கும்போது நிறைய அவர் வீடியோவை பார்த்துருக்கோம், நிறைய இப்போ இது பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் இருந்த இடத்த நம்ம போய் பார்க்கணும், ஒரு மாதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ட்ரைனிங் போயிட்டு வந்தேன். அந்த ஒரு மாதத்துல வந்து எனக்கு வந்து எவ்வளோ நெருடல்லாம் வந்தது. அந்த இடத்துல ஒரு எனக்கு மிகப்பெரிய இந்த இடத்த சொல்லி தான் ஆகணும் நான். அந்த இடத்த வந்து என்னன்னா இந்த மாதிரி வட்டமாக வந்து நம்மாழ்வார் வந்து உருவாக்கி அந்த இடம் இருந்தது. ஆனால் அந்த நான் போகக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த வட்டத்தை வந்து சுருக்கிட்டாங்க.
வட்டமே அதிகம் அது ப வட்டத்தில் வந்து உட்காராத அளவுக்கு ஒருத்தர் அதை மேனேஜ் பண்ணி வட்டமே போடாதீங்க, கூட்டமாக பேசாதீங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நெருக்கடியை கொடுத்துருந்தாரு அவர். அந்த கொடுத்ததுனால கொடுத்ததுனால வந்து அதுலேருந்து ஒரு பையன் வெளியே வந்துட்டான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம், மூணு பேர் பேசுகிறோம் அப்படின்னும் போது அதே பேசாத, அதெல்லாம் ஒரு அந்த ஒரு மூணு ஒரு ஒரு மாசத்துல வந்து ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப நெருடலாக இருந்தது. அந்த நெருடல்லாம் தாண்டி நான் அந்த தம்பி அந்த தம்பி ஒரு பாதியிலே ட்ராப் அவுட் ஆகிட்டு வந்துட்டார். அது நிர்வாகத்திட்டையும் சொல்லிட்டு தான் வந்துட்டார். அந்த வந்த தம்பி வந்து இன்னைக்கு கண்ணமங்கலத்தில் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, லீஸுக்கு எடுத்து பண்றாரு. இல்லை இப்போதான் இருபத்தி ஒரு வயசு ஆகுது அந்த தம்பி. நம்ம பேரரசு அண்ணன் தான் அவருக்கு வழிகாட்டியாக இருக்காரு. இங்கேயே எட்டுன்னு வந்த ஒரு நாள். இப்போ வந்து எனக்கு நான் உண்மையே சொல்றேன்னா கண்ணம்ப இந்த நம்ம இந்த இடத்த இந்த பாரம்பரிய மையம் இல்லைன்னா நான் விவசாயமே பண்ண முடியாது. இந்த இடம் வந்து எனக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி நினைக்கிறேன் நான். உண்மையிலே இந்த கோயில் இது.